வணக்கம். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தாம் பதவியேற்ற நாளில் இருந்தே தீபாவளி விழாவை இந்தியாவின் படைத்துறையினருடன் சேர்ந்து கொண்டாடி வருகிறார். இந்த முறையும் அவர் தமது பழக்கத்தை மாற்றவில்லை. இந்த விழாவை முன்னிட்டு இந்திய கடற்படையின் கம்பீரமான சக்தியை வெளிப்படுத்தும் காட்சியை கொண்ட ஒரு வீடியோவை பிரதமர் பகிர்ந்துள்ளார். அது நாம் இதுவரை பார்த்து பழக்கமில்லாத ஒரு விஷயமாகும். அதை பற்றி விரிவாக சொல்வதற்கு முன்பு ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறோம். சில நாட்களுக்கு முன்பு ஆஸ்திரேலியாவின் முன்னாள் பிரதமர் டோனி அபோட் என்டிடிவி உலக மாநாட்டில் ஒரு விஷயத்தை கூறியிருந்தார். இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு இந்தியாவிற்கே உரியதாகும். சில தசாப்தங்கள் கழித்து இந்திய பிரதமர் அமெரிக்க அதிபரிடமிருந்து சுதந்திர உலகின் தலைவர் என்ற பட்டத்தை கவர முடியும் என்று முன்னாள் ஆஸ்திரேலிய பிரதமர் கூறியுள்ளார். அவர் சுதந்திர உலகம் என்று சொல்லும்போது ஜனநாயக நாடுகள் உள்ளிட்ட அந்த உலகத்தை தான் குறிப்பிடுகிறார். அந்த நாடுகளின் தலைமை பதவிக்கு அமெரிக்காவை ஓரம் கட்டி படிப்படியாக இந்தியா உயர்ந்து வருகிறது. எல்லா துறைகளிலும் இதை நாம் காண முடிகிறது. நவீன ஜனநாயகத்தை உலகிற்கு கொண்டு வந்தது அமெரிக்காதான். அதன் உச்சத்தில் தாங்கள்தான் இருக்கிறோம் என்று அமெரிக்கா பெருமையுடன் எப்போதும் சொல்வதுண்டு. ஆனால் அந்த ஜனநாயக அமைப்பிலிருந்தே அமெரிக்காவிற்கு சவால் விட்டுக்கொண்டு படிப்படியாக இந்தியா உயர்ந்து வருகிறது, உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக. இது திடீரென்று ஒரே நாளில் நடக்கும் விஷயம் அல்ல என்பதை முதலில் புரிந்து கொள்ளவும். சூப்பர் பவர் என்று அழைக்கப்படும் அமெரிக்கா அந்த சக்தியை பெறுவதற்கு நூற்றாண்டுகள் பாடுபட்டுள்ளது. அதனால் அவர்களின் வீழ்ச்சியும் சிறிது காலம் எடுக்கும். படிப்படியாகத்தான் அமெரிக்கா கீழே இறங்கும். சோவியத் யூனியன் திடீரென்று சரிந்தது போல் அமெரிக்கா திடீரென்று சரியாது. ஏனென்றால் ஜனநாயகத்தின் மீது அந்த நாடு கட்டமைக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் அந்த நாடு அடைந்து வைத்திருக்கும் சாதனைகளும் மிகப்பெரியவையாகும். எனவே படிப்படியாக அமெரிக்கா கீழே இறங்கும் போது இந்தியாவின் முன்னேற்ற குறியீடு படிப்படியாக மேலே செல்வதாக உள்ளது. முன்னாள் ஆஸ்திரேலிய பிரதமரும் அதைத்தான் சுட்டிக்காட்டியுள்ளார். அடுத்த சில தசாப்தங்கள் கழித்து அமெரிக்காவிடமிருந்து சுதந்திர உலகத்தின் தலைவர் என்ற பட்டத்தை இந்தியா பெற்றுக்கொள்ளும். அதற்கு நிறைய உதாரணங்களை நாம் பார்க்க முடியும். அமெரிக்கா ஏன் இப்படி இந்தியாவை குறிவைக்கிறது, ஏன் இந்தியாவை குற்றம் சாட்டுகிறது என்றால் அமெரிக்காவிற்கு நன்றாக தெரியும், கம்யூனிஸ்ட் கருத்தியலை அடிநாதமாக கொண்டு நின்று மற்ற உலக நாடுகளிடமிருந்து முகத்தை திருப்பிக் கொண்டிருக்கும் வடகொரியா அல்லது சீனாவையெல்லாம் எதையாவது சொல்லி எதிர்கொள்ள முடியும், குற்றம் சாட்ட முடியும் அல்லது தடைகளை விதிக்க முடியும். ஏதேனும் ஒரு கட்டத்தில் அவர்களை ஜனநாயக எதிர்ப்பு சக்திகள் என்று கூறி சிதைக்க முடியும். ஆனால் இந்தியாவை என்ன சொல்ல முடியும்? இந்தியாவை எதுவும் சொல்ல முடியாது என்பது மட்டுமல்ல, இந்தியா உயர்த்தி பிடிக்கும் மதிப்பீடுகளே அமெரிக்காவின் முன்னால் மிகப்பெரிய தடையாக உள்ளன.
ஐரோப்பிய நாடுகளிடம் அமெரிக்கா சொல்கிறது, இந்தியா மீது குற்றம் சாட்டுங்கள் என்று. அப்போது ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவிடம் கேட்கின்றன, நாம் ஏன் குற்றம் சாட்ட வேண்டும், இந்தியா அப்படி என்ன செய்கிறது என்று. இந்தியாவுடன் நாங்கள் வர்த்தக ஒப்பந்தம் பேசிக் கொண்டிருக்கிறோம், விரைவில் அது நடைமுறைக்கு வரும், இந்தியாவுடன் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று கூறி அமெரிக்காவை ஒதுக்கிவிடுகின்றன ஐரோப்பிய நாடுகள். ஒவ்வொரு நாடுகளையும் இந்தியாவுக்கு எதிராக திருப்ப முயற்சிக்கும் போது யாரும் அதற்கு தயாராகவில்லை. முன்னர் அமெரிக்காவுடன் நின்ற ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகள் இந்தியாவுடன் மோத எங்களுக்கு விருப்பம் இல்லை, இந்தியாவுடன் ஒரு நல்ல உறவைத்தான் விரும்புகிறோம் என்று சொல்கின்றன. இந்தியா மற்ற நாடுகளுடன் உருவாக்கி வைத்துள்ள உறவுகள் அப்படிப்பட்டவையாகும். இந்தியா எந்த நாட்டையும் சுரண்ட நினைத்ததில்லை, எந்த நாட்டுடனும் இந்தியா பிரச்சனைகளை உருவாக்கியதில்லை, எங்கும் மனித உரிமை மீறல்களை நடத்தியதில்லை. உலகில் சமாதானத்திற்காக நிலைநாட்டப்பட்ட ஒரு நாடுதான் இந்தியா. லோகம் சமஸ்தா சுகினோ பவந்து, அதாவது உலகம் முழுவதும் உள்ளோர் சந்தோஷமாக வாழ்வார்களாக என்றுதான் இந்தியா உலகத்திடம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. வசுதைவ குடும்பகம், அதாவது உலகம் முழுவதும் ஒரே குடும்பம் என்றுதான் இந்தியா உலகத்திடம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி கூட இன்று பல உலக தலைவர்களின் அருகில் செல்லும் போது கைகூப்பி வணங்கி வரவேற்கிறார். இன்று உலக அளவில் இந்திய கலாச்சாரத்திற்கு கொடுக்கப்படும் ஒரு முக்கியத்துவம் உள்ளது. சமீப காலமாக இந்தியர்களுக்கு எதிராக பல நாடுகளில் எதிர்ப்பு போராட்டங்கள் உருவாக்கப்படுகின்றன. கலாச்சார ரீதியாக இந்தியா அந்த நாடுகளில் அதிக செல்வாக்கை ஏற்படுத்துவதுதான் அந்த எதிர்ப்பு போராட்டங்கள் உருவாக்கப்பட காரணமாக உள்ளது. வெளிநாட்டவர்கள் கூட இந்திய கலாச்சாரத்தின் பக்கம் ஈர்க்கப்படுகிறார்கள். அதுவே இந்த எதிர்ப்பு போராட்டங்களுக்கெல்லாம் ஒரு முக்கிய காரணமாகும். யோகா முதல் பொங்கல், தீபாவளி என்ற இந்தியர்களின் கலாச்சாரமும் கொண்டாட்டங்களும் மற்ற எல்லா விஷயங்களும் வெளிநாட்டினர் மத்தியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. அந்த வகையில் ஒருபுறம் கலாச்சார ரீதியாக இந்தியா மிகவும் வலுவடைந்து வருகிறது. இந்தியாவின் மென்திறன், அதாவது சாஃப்ட் பவர், மிகவும் அதிகரித்து வருகிறது இன்றைய உலகில். உலகளாவிய மட்டத்தில் இந்தியாவின் குரல் அதிக கவனத்தை பெறுகிறது. ஐநா உள்ளிட்ட உலக அரங்குகளில் இந்தியாவின் மிக உறுதியான நிலைப்பாடுகள் உலகின் கவனத்தை ஈர்க்கின்றன. அவ்வாறு இந்தியா எல்லா துறைகளிலும் படிப்படியாக ஆதிக்கத்தை உறுதிப்படுத்தி வருகிறது. இந்த கட்டத்தில் தான் இந்திய பிரதமர் தீபாவளி கொண்டாட்டத்தோடு இந்திய கடற்படையின் ஒரு சக்தி பிரகடனத்தை உள்ளடக்கிய ஒரு காணொலியை பகிர்ந்துள்ளார். அதற்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் உள்ளது. இந்தியா பழைய இந்தியா அல்ல என்று நாம் உலகத்திடம் சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். சமீபத்தில் இந்தியா ஒரு கண்டம் தாவு பாலிஸ்டிக் ஏவுகணை சோதிக்க தயாராகிக் கொண்டிருந்தது. பின்னர் திடீரென்று அதை நிறுத்தி வைத்தது இந்தியா. இந்தியா ஏவுகணை சோதனை செய்யப்போவது தெரிந்தவுடனேயே சீனா மட்டுமல்ல, அமெரிக்காவின் உளவு கப்பலும் இந்திய பெருங்கடல் பகுதிக்கு அருகில் விரைந்து வந்தன.
இந்தியா திடீரென்று ஏவுகணை சோதனை இப்போது வேண்டாம் என்று ரத்து செய்துவிட்டது. அதற்கான சரியான காரணம் என்ன என்பது யாருக்கும் வெளியில் தெரியாது. ஆனால் இந்தியா அக்னி சிக்ஸ் மிசைலை சோதிக்க முயற்சித்தது என்று பல தரப்பிலும் சொல்லப்படுகிறது. கண்டம் விட்டு கண்டம் பாயும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளில் மிகவும் ஆபத்தான ஏவுகணையாகும் நமது அக்னி சிக்ஸ் ஏவுகணை. வெளி உலகம் அறியும் விதத்தில் அந்த ஏவுகணையை இதுவரை இந்தியா சோதிக்கவில்லை. உலகின் எந்த மூலையிலும் தாக்குதல் நடத்தக்கூடிய அதிபயங்கரமான ஒரு மிசைலாகும் அது. அமெரிக்கா என்னதான் இந்தியாவிற்கு தொழில்நுட்பங்கள் தர மறுத்தாலும், மற்ற நாடுகள் தருவதை தடுக்க முயற்சித்தாலும், இந்தியா சொந்தமாக உருவாக்கிவிடக் கூடாது என்று தடைகளை ஏற்படுத்த முயற்சித்தாலும் இந்தியா தொழில்நுட்ப துறையில் வளர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. பல்வேறு துறைகளில் இந்தியாவின் தசைத்திறன், அதாவது மசில் பவர், நம்மால் காண முடிந்த ஒன்றாக உள்ளது. இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு இந்தியாவிற்கே உரியது என்று சொல்லும் உலக தலைவர்களும் வல்லுநர்களும் வெறுமனே அதை சொல்லிவிடவில்லை. இந்தியர்களை மகிழ்விக்க வேண்டும் என்று மட்டும் அவர்கள் அதை சொல்லவில்லை. அதற்கு நிறைய காரணங்கள் உள்ளன. சமீபத்தில் வந்த ஒரு ஆய்வு சீனாவை விட அதிகமாக இந்திய விமானப்படை சக்தி வாய்ந்தது என்று கூறுகிறது. சீனா மார்வெல் திரைப்படங்களில் காண்பது போல் என்னென்னவோ பொருட்களை உருவாக்கி வைத்திருக்கிறது. அதாவது அறிவியல் புனைக்கதை திரைப்படங்களில் காணும் வடிவத்தில் ஒவ்வொன்றையும் உருவாக்கி வைத்திருப்பதால் எந்த பலனும் இல்லை. அவை தேவைப்படும் போது மேலே பறக்கவும் வேண்டும். சீன தயாரிப்பு விமானங்களை பற்றியதாகும் இந்த குறிப்பு. தேவைக்கேற்ப பறக்க வேண்டும், சிறந்த செயல்திறனை காட்ட வேண்டும், திறமையை வெளிப்படுத்த வேண்டும். இந்தியாவை பொறுத்தவரை லுக்கில் அல்ல, ஒர்க்கில் தான் கவனம் செலுத்துகிறது. நம்மிடமிருக்கும் விமானங்கள், அதனுடன் இணைந்து நாம் உருவாக்கிய ஆயுதங்கள், அடிப்படை வசதிகள் இவையெல்லாம் மிகச்சிறந்த முறையில் போர்களில் செயல்திறனை காட்டும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளன. நமது நிலத்திற்கு ஏற்ற விதத்தில், நமது எல்லைகளுக்கு ஏற்ற விதத்தில் தான் இந்தியா ஆயுதங்களை ஏற்பாடு செய்துள்ளது. அதாவது போர்களில் ஆயுதத்தில் அல்லது இராணுவ சக்தியில் மட்டும் விஷயமில்லை, தந்திரோபாயங்களும் மிகவும் முக்கியமானவையாகும். அந்த வகையில் தான் இந்தியா சீனாவை முந்தி மூன்றாவது மிகவும் சக்தி வாய்ந்த விமானப்படை என்று நிரூபித்துள்ளது. இந்திய கடற்படையின் சக்தி பிரகடனத்தை பார்த்தால் அதன் பேராற்றல் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு நாளும் நமது நாடு மிகவும் சக்தி வாய்ந்ததாக மாறுவதை நாமே உணர முடிகிறது. நரேந்திர மோடி என்ற தலைவர் இப்போது இந்தியாவின் அந்த தசை திறனை, அதாவது மசில் பவரை உலகிற்கு காட்ட வேண்டும் என்பதில் கவனம் செலுத்துகிறார். அமெரிக்காவோ ஐரோப்பாவோ உலகின் எந்த நாடு இந்தியாவிற்கு எதிராக வந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் எதையும் எதிர்கொள்ள தயார் என்ற விதத்தில் உலக அளவில் தமது செல்வாக்கை அதிகரித்து வருகிறது பாரதம். அவ்வாறு செய்வதால் இந்தியா அகந்தையோடு செயல்படுகிறது என்பதல்ல பொருள். அமெரிக்காவிற்கு சவால் விடவில்லை. அமெரிக்க அதிபர் பல்லுடைந்த கோடாரி போல் என்னவெல்லாமோ பேசுகிறாரே, இந்திய பிரதமரோ அல்லது உயர் பதவிகளில் இருப்பவர்களோ ட்ரம்பின் அத்தகைய எந்த குற்றச்சாட்டுகளுக்கும் அல்லது கூற்றுகளுக்கும் பதில் சொல்லிக் கொண்டு நேரத்தை வீணடிக்கவில்லை. நமது வெளியுறவுத்துறை ஒரு அறிக்கையை வெளியிடும் அல்லது வெளியுறவுத்துறையின் ஏதேனும் ஒரு பேச்சாளர் வந்து அதை அங்கு நிராகரிப்பார், அவ்வளவுதான். அந்த அளவுதான் அதுபோன்ற வீம்பு வாதங்களுக்கு மதிப்பு அளிக்கிறோம் என்பது தெளிவாக தெரிகிறது. அதே நேரம் நாம் யாரையும் சீண்டும் விதத்தில் செயல்படவும் இல்லை. இதன் பின்னணியில் அமெரிக்காவுடன் ஒரு சிறந்த வர்த்தக ஒப்பந்தத்தை உருவாக்குவதற்கான பேச்சுவார்த்தைகளும் நடந்து வருகின்றன.
ஆனால் நாம் அமெரிக்காவுக்கும் பயப்படவில்லை, சீனாவுக்கும் பயப்படவில்லை, உலகில் எந்த நாட்டை கண்டும் பயப்படவில்லை. அதைவிட இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் ஒரு சூப்பர் பவராக மாறுவதற்கான பயணத்தில் இருக்கிறோம் நாம் இப்போது. அது உலகின் பல்வேறு நாடுகளுக்கு தெரியும், தற்போதைய சூப்பர் பவருக்கும் நன்றாகவே தெரியும். சீனாவால் முடியாத விஷயம் இந்தியாவால் நிச்சயம் முடியும். ஏனென்றால் சீனா ஒரு ஜனநாயக நாடு அல்ல, அது ஒரு கம்யூனிஸ்ட் நாடாகும். உலகின் பெரும்பான்மையான ஜனநாயக நாடுகள் ஒருபோதும் சீனாவின் தலைமையை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் இந்தியாவை அவர்களால் மறுக்க முடியாது. இந்தியாவின் பால் அனைத்து நாடுகளுக்கும் பெரிய ஆர்வம் இல்லை என்பதும் ஒரு புறத்து உண்மையாகும். ஏனென்றால் நிறத்தின் பெயரிலும் பிற காரணங்களாலும் நம்முடன் கருத்து வேறுபாடுகள் கொண்டவர்கள் இருக்கிறார்கள். வண்ண வேறுபாடு கொள்கை உள்ளவர்கள்தான் பல நாடுகளை ஆள்கிறார்கள். பல நாடுகளின் மக்களும் அதைத்தான் நம்புகிறார்கள். ஆனாலும் ஜனநாயக முறை வழியாக வலுவாகிக் கொண்டிருக்கும் இந்தியாவை எதிர்க்க அவர்களால் முடியாது என்பதால் இந்தியாவின் ஆதிக்கத்தை உடனடியாக இல்லாவிட்டாலும் எதிர்காலத்தில் நிச்சயம் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அப்போதும் கூட சீனாவை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயாராக மாட்டார்கள். ஏனென்றால் அது ஒரு கம்யூனிஸ்ட் நாடாகும். அதனால் தான் ஆஸ்திரேலியாவின் முன்னாள் பிரதமர் சொல்லியிருக்கிறார், இந்தியா எதிர்காலத்தின் ஒரு சூப்பர் பவர் என்று. அதாவது இந்திய பிரதமர் அமெரிக்க அதிபரை விட அதிக சக்தி வாய்ந்த தலைவராக மாறுவார் என்று அவர் கணித்திருப்பது அதன் அடிப்படையில் தான். இப்போதே பிரதமர் நரேந்திர மோடி எவ்வளவு சக்தி வாய்ந்த தலைவர் என்பதை சிந்தித்து பாருங்கள். நமது ஜிடிபியை விட அமெரிக்காவின் ஜிடிபி ஏழோ எட்டோ மடங்கு அதிகமாகும். ஆனாலும் நரேந்திர மோடி உலக அளவில் எவ்வளவு சக்தி வாய்ந்த தலைவராக திகழ்கிறார். இது மாறிக்கொண்டிருக்கும் இந்தியாவிற்கான அறிகுறியாகும். குறிப்பாக நரேந்திர மோடி வந்த பிறகு ஏற்பட்ட வளர்ச்சி உலகையே ஆச்சரியத்திற்குள்ளாக்கி இருக்கிறது. இருபத்தைந்து ஆண்டுகளில் ஒரு நாடு அடைய வேண்டிய வளர்ச்சியை கடந்த பத்து பதினோரு ஆண்டுகளில் இந்தியா அடைந்துள்ளது என்பது மோடி என்ற மாமனிதனின் திறமையினால் தான் நடந்துள்ளது. இப்படிப்பட்ட ஒரு தலைவர் கிடைப்பது அபூர்வங்களில் அபூர்வமாக மட்டுமே நடக்கும் ஒரு விஷயமாகும். நிச்சயமாக இந்தியாவை மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பவராக மாற்றுவதில் மோடி மிகப்பெரிய பங்கை வகிக்கிறார். இன்றும் நாளையும் நமது நாடு அதை நிச்சயம் நினைவில் வைத்திருக்கும். நாட்டிற்கான அவரது ஒவ்வொரு செயலும் இந்த நாட்டை மேலும் மேலும் சக்தி வாய்ந்ததாகவே மாற்றுகிறது. உலக நாடுகளின் முன்னால் நமது பிம்பத்தை மிகவும் அதிகரித்துள்ளது பாரதத்தின் பெருமைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடியின் செயல்பாடுகள். ஒரு காலத்தில் ஒரு வறுமை நாடு என்ற நிலையில் இருந்து இன்று மிகச்சிறந்த வசதிகள் உள்ள டிஜிட்டல் அமைப்புகளை கொண்டுள்ள ஒரு நாடு என்பதை உலகிற்கு நாம் புரிய வைத்துள்ளோம். அதற்கெல்லாம் ஒரே காரணம் பிரதமர் நரேந்திர மோடி தான். ஜெய்ஹிந்த்.